ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் அரிசி அப்பம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம ஊர் கிளைமேட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். செம்ம மழை, மழையோடு சேர்ந்து அப்பம் செய்யலாம் வாங்க. ஒரு படி இட்லி அரிசியை மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. மூணு கழனி பிடிச்சி எடுத்துக்கோங்க. இட்லி அரிசியில் செஞ்சால் தான் அப்பம் சாஃப்டாக வரும், இல்லாட்டி ஹார்டாக இருக்கும். அதனால் இட்லி அரிசி யூஸ் பண்ணிக்கோங்க. கால் கிலோ ரவையை மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க தண்ணி ஊற்றி. ஒரு படி அரிசிக்கு ஒரு கிலோ வெல்லம் போட்டால் தான் இனிப்பு கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி நான் ஒரு கிலோ வெல்லம் எடுத்திருக்கேன். அதை ஒன்று ரெண்டாக தட்டிக்கோங்க. இந்த மாதிரி கல் இருந்தால் கல்லில் ஒன்று ரெண்டாக தட்டிக்கோங்க. கல் இல்லைன்னா ஒரு முழு தேங்காயை வச்சு வெல்லத்தை ஒன்று ரெண்டாக தட்டிக்கோங்க. ஒரு படி அரிசிக்கு ஒரு கிலோ வெல்லம், கால் கிலோ ரவை, கால் கிலோ மைதா போட்டு தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். வாங்க கிரைண்டரில் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது பாதி வெல்லத்தை ஃபஸ்ட்டு போட்டுருங்க. போட்டுட்டு நம்ம ஊற வச்ச அரிசியை போட்டுருங்க. அரிசியை ஃபுல்லாக போட்டதுக்கப்புறம் மீதம் இருக்கிற வெல்லத்தையும் போட்டுருங்க. ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டால் டேஸ்ட்டு எடுத்து கொடுக்கும். இப்போது அரிசி எல்லாத்தையும் போட்டுட்டு அதுலேயே மீதம் இருக்கிற வெல்லத்தையும் போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு சொட்டு கூட தண்ணி ஊற்றாமல் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா வெல்லத்திலே வந்து தண்ணி அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் தண்ணி ஊற்றணுன்ற அவசியம் இல்லை. அரிசி பாதி அரைச்சதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சிருந்த ரவையும் சேர்த்துக்கலாம் இதுலேயே. அப்போ தான் மாவு கெட்டியாக இருக்கும். ஃபைன் பேஸ்ட்டாக ஆனதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் வலிச்சு எடுத்துக்கோங்க. அஞ்சாறு ஏலக்காயை சர்க்கரையை போட்டு இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிக்கிட்டு நல்லா ஈக்குவலாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுலேயே ஒரு கைப்பிடி அளவு வெள்ளை எள் இல்லாட்டி கருப்பு எள் போட்டுக்கோங்க. கருப்பு எள் தான் வீட்டில் இருந்துச்சு, அதனால் அதை போட்டுக்கிட்டேன். இதுலேயே கால் கிலோ மைதா மாவை கொட்டி ஒரு ஒரு மணி நேரம் இல்லாட்டி ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. நல்லா ஊறினதுக்கப்புறமா அரை லிட்டர் எண்ணெய் ஊற்றி ஒரே ஒரு அப்பத்தை ஊற்றிக்கோங்க.
அப்பம் மேலே மிதந்து வந்தோடனே திருப்பி போடுங்க. வர்றதுக்கு முன்னாடியே திருப்பி போட்டிங்கன்னா அப்பம் ரெண்டாக உடஞ்சிட்டு போயிடும். அதனால் இந்த மாதிரி உப்பி வந்ததுக்கப்புறம் திருப்பி போடுங்க. திருப்பி போட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விடுங்க. வெந்ததுக்கப்புறமா இதே மாதிரி இன்னொரு சாரணிக்கு எடுத்துட்டு அப்பத்தை ஒரு சாரணியில் வச்சு இன்னொரு சாரணியில் அமுத்துனிங்கன்னா அதில் உள்ள எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துடும். இதே மாதிரி எல்லா அப்பத்தையும் சுட்டு எடுத்துக்கோங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த அப்பத்தை நீங்கள் மூணு நாள் கூட வீட்டில் வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாமல் இருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.